அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. வெறுமனே அரசு போக்குவரத்து கழகம்.
ம்
எந்த அரசு போக்குவரத்து கழகம்? அமெரிக்காவா, பிரான்சா, இல்ல கர்நாடகாவா, ஆந்திராவா, கேரளாவா? தமிழ்நாடு எங்க போச்சு அந்த சொல்?
இனியும் அதெல்லாம் சொல்றீங்க. அங்கெல்லாம் ஏன்பா தானே உங்களுக்கு கெட்ட இவ்வளோ கெட்ட பத்தி ஏன் பக்கத்துல நெருக்கத்தில் இருக்கிற ஓங்கோல் டிரான்ஸ்போர்ட்னு வச்சுக்கோ, யார் வேணான்னு. நீ என்ன அமெரிக்கா பேசுறீங்க, அங்கே பேசுறீங்க, ரஷ்யா வரைக்கும் போறீங்க, ஓங்கோலுக்கு போக தெரியாதா உனக்கு?
ம் ம்.
தெரியும்ல, போய் ஓங்கோல் டிரான்ஸ்போர்ட் கழகம்னு வச்சுக்கோ, என்ன குறைஞ்சு போச்சு?
அண்ணா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க.
ஆ
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சா ரொம்ப நீளமா இருக்கு, இடம் பத்தல, அதனால நாங்க வெறுமனே அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சுக்கிட்டோமா.
ம் கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனைன்றதுக்கு வரைக்கும் உனக்கு பேர் நீட்டா வருது.
பேருந்து நிலையம் இப்ப பேசின பேருந்து
கலைஞர் நூற்றாண்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படி மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு பேர் நீட்டி வைக்கிறதுக்கு உனக்கு வந்துடுது.
வளைஞ்சு இருக்கு அதுவும்.
இதுக்கு மட்டும் உனக்கு வலிக்குதோ?
எழுத்து கொஞ்சம் சின்னதா போட்டா வந்துட்டு போகுதுங்க.
இல்ல
இல்ல இங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், இங்க வந்து எந்த பணிமனையோ அதை கீழே போட்டா வேலை முடிஞ்சது.
சொல்லு. என்னன்னா தம்பி, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தமிழர் என்ற அடையாளத்தை முழுக்க அழிச்சு நமக்கு எதிரி வேறு யாருமே இல்லை. புரியுதுல உங்களுக்கு? வேற யாருமே இல்லை, எதிரி முழுக்க முழுக்க இவங்களே தான், திராவிடம் தான். அது இருக்கும் வரை ஆரியம் கூட கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி நமக்கு தோணும். அதுவும் விஷம்தான். இருக்கிறதுல மோசமான விஷம் திராவிட விஷம் தான்.
ம்.
தமிழ் தமிழ் இனத்துக்கு எதிராக ஒருத்தன் யாருன்னா, யாராவது அங்கேருந்து ஒருத்தன் தோன்றான்னா போட்டு அழுத்து, யாராவது ஒருத்தன் அதை பற்றி பேசுறான்னு நான் அவனை வந்து டேமேஜ் பண்ணிடு, யாராவது ஒருத்தன் அதை பற்றி பேசி வெளியில் கொண்டுட்டு வரான்னா அது இல்லைன்னு ஆக்கிடு.
ம்.
புரியுதுல உங்களுக்கு? மாஸ்டர் விக்டர் ஐயா மிக பெரும் ஒரு தமிழ் ஆய்வறிஞர். அவர் எழுதின புத்தகத்துக்கு இன்ன வரைக்கும் ஒருத்தனுக்கும் விளக்கம் சொல்றதுக்கு துப்பும் இல்லை, இதுவும் கிடையாது. பதிலை சொல்லிடானா மேற்க பார்த்துக்கிட்டு இல்லை இல்லை வடக்கே இருந்து வந்த ஆரியர்களை போலதான் தமிழர்களும் வந்தேரிகள் அப்படின்னு ஒரு அதிகாரி IAS அவரும் ஒரு புத்தகம் போட்டு அந்த புத்தகத்தை வந்து மோடிகிட்ட கொடுக்குறாரு நம்ம பிரதமர், நம்ம முதலமைச்சர் Stalin.
ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது.
ஏன் அதை நீ மாசோ விக்டர் ஐயா எழுதுந்த கொண்டு போய் கொடுங்க.
ம்.
இல்லை ரெண்டு பேரும் வச்சுட்டு எழுதுந்த ஒரு விவாதத்தை வச்சு எது முடிவு சரின்னு இவர் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு உலகத்தில் அப்டேட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆய்வாளர்களை வச்சு ஒரு எழுதுறாரு மறுப்பு நூல். நீ பேசணும் இல்லை அந்த மாதிரி.
அது மறுப்பு நூல்னு சொல்லாதீங்க, அதான் உண்மையான நூல்.
இல்லை இல்லை, முதல்ல உண்மையான நூல், பொய்க்கு புரட்டுக்கும் எதிரான உண்மையான நூல் தான்.
எதிரான நூல்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு அரசு பேருந்து நிலையம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசுனா எங்களுக்கு வாய் வலிக்கும்.
ம்.
ஆனால் எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்டில் இருக்கிற பணம் வந்து எங்களுக்கு வாய் வலிக்காமல் சாப்பிட்றதுக்கு நல்லா நோக்கும். புரியுது இல்லை?